இன்றைக்கி தட்டை செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு படி, இந்த படியில் ஒரு படி பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இது களைஞ்சு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அரிசியோட கொஞ்சம் கடலைப்பருப்பு எடுத்து ஊற வச்சுக்கோங்க. ஒரு 4-5 வரமிளகாய் எடுத்து அதையும் தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்தி எல்லாம் கலக்கலாம். இதெல்லாம் ஊறிட்டு அரைச்சிட்டு எல்லாம் கலக்கலாம். ஒரு படி அரிசிக்கு கடலை அரைப்படி எடுத்துக்கோங்க. இதை அரைச்சி சளிச்சு வச்சுக்கோங்க. மிக்சியில் அரைச்சி சளிச்சுக்கோங்க. அதை கிரைண்டரில் வேணாலும் அரைச்சிக்கலாம், மிக்சியில் வேணாலும் அரைச்சிக்கலாம், மிஷினில் கொடுத்து கூட அரைச்சிக்கலாம். இதை அரைச்சி சளிச்சு வச்சுக்கோங்க. மிளகாய் ஊறிடுச்சு. இதோட ஒரு கட்டை பூண்டு போட்டு அரைச்சிக்கலாம். 3 மணி நேரம் ஊறி அரிசி உப்பு போட்டு ஆட்டிக்குங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நாங்கள் மிஷினில் கொடுத்து ஆட்டிட்டோம், அதனால் காமிக்க முடியல. நீங்கள் கிரைண்டர்லேயோ மிக்சிலேயோ எது வேணாலும் அரைச்சிக்கலாம். இப்படி இந்த கெட்டியாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கடலையை மிக்சியில் அரைச்சி அழிச்சி வச்சுக்கோங்க. கடலை போட்டுக்கலாம். கடலை மாவை, மிளகாய், பூண்டு அரைச்சது போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு ஊறி தண்ணி வடித்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வெண்ணெய் போட்டுக்கோங்க. இதான் மொறு மொறுன்னு ஒரு படி அரிசிக்கு இந்த மாதிரி ஒரு 100 கிராம் வெண்ணெய் போட்டுக்கோங்க. எல்லாம் போட்டு நல்லா கலக்கலாம். எல்லாம் போட்டு இந்த அளவுக்கு கலக்கி நல்லா பேஞ்சுக்குங்க. இப்போ எண்ணெய் காய வச்சு இதில் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்று சாமி. சூடான எண்ணெய் ஊற்றி இதையும் பேஞ்சிக்கலாம். நீ எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கரண்டியில் கலக்கி விட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி பேஞ்சுக்குங்க. கையில் பேஞ்சு அமுத்தி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. இது சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி அதில் வச்சு தட்டிக்கலாம். எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கோங்க. இதில் போட்டு தட்டிக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டு நீ தட்டிக்கலாம். இப்படி உருண்டை பிடிச்சி இப்படி பாலித்தீன் பேப்பரில் வச்சு அமுத்திக்குங்க. ஒரு கிண்ணத்தை வச்சு இப்படி அமுத்திக்குங்க. அமுத்தி அமுத்தி ஒன்றில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் எண்ணெய் காஞ்சா எடுத்து எடுத்து போட்டுக்கலாம். இப்படி அமுத்தி வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி தட்டத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி எண்ணெய் காஞ்சி எடுத்து போட்டு பொரிச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, இப்படி போட்டுக்கலாம். இப்படி போட்டு பொரிச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் இப்படி திருப்பி விட்டுக்குங்க. செவந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். திருப்பி திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வெந்தால் எடுத்துக்கோங்க. நீ எல்லாம் சுட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா எல்லாம் சுட்டாச்சு. தட்டு வடை மொறு மொறுன்னு வந்திருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.